P V Bhakti talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய பகுதியின் தொடர்ச்சியை இன்று பார்க்கலாம். அதாவது சங்கர மடத்தில் மகா சுவாமிகள் குரு பக்தி என்பதை பற்றிய சில விஷயங்களை பக்தாலோட அவர் உபதேசம் பண்ணிட்டு இருக்கார். அதாவது ஒரு சிறந்த குரு பக்தி இருந்தால் அதன் மூலம் அனுபவபூர்வமாக அறிவு பெறுவதும் அதே சமயம் பரோபகாரம் நிறைந்த ஒரு மனதோடும் இருந்தால் இறை உணர்வை நிச்சயமாக அவை ஏற்படுத்தும் என்பதற்காக மகா சுவாமிகள் எங்கும் போக வேண்டாம், நம்ம அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்கார் இல்லையா, அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவருடைய வரலாறை பார்க்கலாம், அதிலேயே இவையெல்லாம் அடங்கி இருக்கிறது சொல்லிட்டு அதில் சோமாசி மாறன் என்ற ஒரு நாயனார், அவர் சோமயாகம் நடத்துவதில் மிகவும் அக்கறை கொண்டவர். சோமயாஜி என்று சொல்வார்கள் கன்னடத்தில். அப்படின்னா சோமயாகம் பண்ணக்கூடியவர்கள் சோமயாஜி. அதே நம்ம தமிழ்நாட்டை சொல்லும்போது சோமாசின்னு அது அந்த சொல் மருவி விடுகிறது. அவர் சோமயாகம் பண்ணி கொண்டிருப்பார். ஒரு சமயம் அவருக்கு இந்த சோமயாகம் பண்ணிகிட்டே இருக்கும், அதற்கு அந்த அவிர்வாகம் பெறுவதற்கு அக்னி பகவான் தான் வருவார். அவர் தான் அந்த அவிர்வாகத்தை பெற்றுக்கொண்டு கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவனிடம் சேர்ப்பிப்பார். சரி, ஏன் நாம் சிவனையே வரவேற்கக்கூடாது, நேராக அவரே வந்து அவிர்வாகம் பெற்றுக்கொண்டால் இன்னும் நல்லாக இருக்கும் என்று அவர் யோசிக்க ஆரம்பித்தார். ஆனால் சிவனிடம் நேரடியாக நாம் உணர்வை கொண்டு அவரை வரவழைக்க முடியுமா என்றால் அது சாத்தியமில்லை என்பதை உணர்ந்தார் சோமாசி மாற நாயனார். இதற்கு வேறு என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கும் போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானிடம் மிகவும் நெருங்கியும் ஒரு சிறந்த தோழராக விளங்குவது எங்கும் பேசப்பட்ட ஒரு ஒரு செயல், ஒரு விஷயம். அதை மனதில் இருத்தி கொண்டு எப்படியாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நேராக பார்த்து சிவனிடம் சொல்ல சொல்லி அதன் மூலம் சிவன் நேராக வந்து அவிர்வாக பெற்றுக்கொள்ள செய்ய வேண்டுமே என்று யோசித்தார். ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நேராக பார்க்க முடியாது, என்ன செய்யலாம் என்று யோசித்தார்.
அப்போ பார்த்தா பொதுவாக மக்கள் சொல்லிட்டு இருப்பாங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடியார்களை தன்னுடைய இல்லத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு அன்னதானம் வழங்குவது அவருடைய அன்றாடம் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு என்பதை உணர்ந்து அடியார் மீது அன்பு கொள்வோம் என்று முடிவெடுத்தார் சோமாசி மாறன் நாயனார். சரி, சுந்தரமூர்த்தி நாயனார் எவ்வாறு சந்திப்பது என்று யோசித்தார். அப்ப சோமாசி மாறன் வாழக்கூடிய இடத்துல தூதுவளை என்ற ஒரு கீரை நன்றாக வளரும். அது என்ன பண்ணார், அதை பறித்து கொண்டு தினமும் ஒரு பை நிறைய அதை பறித்து கொள்வார். ஒரு ஆற்றை கடந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு சென்று அந்த அன்னதானம் செய்யக்கூடிய அந்த அந்த மடம் இருக்கும், அங்கே போய் கொடுத்துருவார். அவங்க கேட்பாங்க, இது என்னதுன்னு கேட்பாங்க. இல்லை, நீங்கள் தினந்தோறும் அடியார்களுக்கு அன்னதானம் செய்கிறீங்க இல்லையா, அதுக்கு இந்த தூதுவளை கீரையை ஒரு சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கூறுவார். தினமும் செய்து கொண்டு வந்தார். ஒரு முறை என்னாச்சு, ஆற்றுல வெள்ளம் ஜாஸ்தியாயிடுச்சு. அவரால் தூதுவளை கீரையை பறித்து கொண்டார். ஆனால் ஆற்றை கடக்க முடியவில்லை. இரண்டு மூன்று நாட்கள் ஆயின அந்த வெள்ளம் வடிவதற்கு. அதற்குள் அந்த அன்னதானம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் மக்களிடம் ஒரு சலசலப்பு, என்ன இன்னைக்கு தூதுவளை கீரை இல்லையே சாப்பாட்டில் அப்படின்ட்டு ஒரு ஒரு குறைய சொல்லிட்டே இருந்தாங்க. அது வந்து சுந்தரமூர்த்தி சுவாமியோட காதுக்கு எட்டியது. என்னது சொல்லிட்டு மனைவி கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க, இது மாதிரி யாரோ ஒருத்தர் அடியார் வந்து தூதுவளை கீரையை கொண்டு வந்து டெய்லி கொடுக்குறாரு, அதை நம்ம சமையலில் பயன்படுத்துகிறோம், அது இரண்டு நாளாக ரெண்டு மூணு நாளாக வரவில்லை, அதான் வந்து அன்னதானம் வரவங்களாம் அதை ஒரு குறையாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்படி யார் ஒரு அடியார் நான் பார்த்ததே இல்லையே. சரி சொல்லிட்டு அந்த அன்னதானம் சமைக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு, என்று அவர் வந்து தூதுவளை கீரை தருகிறாரோ அன்று அவரை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். அதே போல் வெள்ளம் வடிகிறது. அதுக்கு அடுத்த நாள் சோமாசி மாறன் நாயனார் தூதுவளை கீரை எடுத்துக்கொண்டு வருகிறார். ஆற்றை கடந்து கொண்டு வந்து அந்த அன்னதான சபைக்கு இடத்தில் கொண்டு வந்து கொடுக்குறார். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இவரை கையும் களவா பிடிச்சு கொண்டு போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் போய் ஒப்படைக்கிறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, யாருப்பா நீ இப்படி தினமும் நீ வந்து கொண்டு கொடுக்குறியே? இல்லை இல்லை, எனக்கு உங்களோட தரிசனம் வேணும், அதுக்காக இது என்ன செய்கிற? இல்லை, இது மூலமாக உங்களை வந்து எப்படியா சந்திக்கலாம்னு தான் பார்த்தேன் அப்படின்னு. சரி, உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படின்னு. அப்போ சொல்கிறார், இந்த மாதிரி நான் ஒரு சோபயாகம் பண்ணிகிட்டு இருக்கேன், அதுக்கு அபிர்வாகம் பெறுவதற்கு பரமசிவனை நேராக வந்து வாங்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு, அதை நீங்கள் கொஞ்சம் அவருக்கு சொல்லப்படுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறாரு, இதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது, நான் ஒன்று நீ சொல்லக்கூடிய இந்த செய்தியை அவருக்கு நான் காதில் போட்டு வைக்கிறேன் அப்படிங்கிறார்.
அதே மாதிரி அடுத்த நாள் வரும்போது கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு நான் சிவன்கிட்ட பேசினேன், அவர் வந்து வருகிறேன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் என்னைக்கு சொல்லலை அவர் அப்படி சொல்லியிருக்காரு. அப்போ என்ன பண்ணுறாரு, அந்த சோமாசி மாற நாயனார் நம்பிக்கையோட தினமும் அந்த சோமயாகம் பண்ணிட்டு இருக்கார். ஒரு நாள் வந்து ஒரு நாலஞ்சு நாய்கள் அந்த யாகம் செய்யக்கூடிய முடிகிற நேரத்தில் ஓடி வருது. நாய்கள் வந்தாலே வந்து அது ஒரு அபசகுணமாக எடுத்துப்பாங்க யாகம் செய்கிற இடத்துல. அப்போ எல்லா குருக்களும் ஓடி போயிடுறாங்க அந்த இடத்த விட்டு. சோமயாசி நாயனார் மட்டும் உட்காந்துருக்கார். என்னது நாய்கள் வரு புதுசாக இருக்கே அப்படின்ட்டு பார்க்குறாரு. அப்போ பார்த்தா நாய்கள் பின்னாடி சிவனும் பார்வதியும் வராங்க. வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணி அந்த அபரபாத பாகத்தை பெற்றுக்கொண்டு செல்கிறார்கள். ஆக அந்த தூதுவளை கீரை என்பதை ஒரு பரோபகாரமாக அவர் செய்ய செய்ய, அதே சமயம் அனுபவபூர்வமாக அவர் பெற்ற அறிவை கொண்டு சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்க்க வேண்டும் என்றும், எப்படியாவது சிவன் நம்மிடம் வந்து அவிர்வாகம் பெறுவாரோ என்று அவர் அவருடைய அபிலாஷை மேற்கொள்ள, அதனால் பெற்றதுதான் இறை உணர்வு. இறைவனை நேரில் வந்து அவிர்வாகம் பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை சோமாசி மாற நாயனார் பெற்றார். அப்ப இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன என்றால், அனுபவபூர்வமாக அவர் சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய அன்பை பெற்றார். அடியார் மீது பெற்ற அன்பினால் சிவனை நேரில் வந்தார் என்பதுதான் இந்த வரலாறு. ஆகவே ஒரு குருவை ஏற்றுக்கொள்ளும் போது பக்தியுடனும் அதே சமயம் அனுபவபூர்வமாக ஏற்க ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நாம் இறை உணர்வை பெற முடியும் என்பதை இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறுலேயே நாம் பார்க்க முடியும். இதற்கு மேலே என்ன வேணும் அப்படின்ட்டு அவருடைய பாணியில் அதை முடிக்கிறார். அப்ப மானசீகமாக ஒரு குருவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தினார் மகா சுவாமிகள் பக்தர்களுக்கு. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.